நான்காவது செய்தியாக பங்களாதேஷில், நம்ம அண்டைய நாடான பங்களாதேஷில் கடந்த 5ஆம் தேதி பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து ரிசைன் பண்ணிடுறாங்க. ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு கிளர்ச்சி ஏற்படுகிறது. அவர்கள் இந்தியாவில் வந்து அடைக்கலம் புகுந்திருக்காங்க சார். இப்போ தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் தாக்கப்படுவதாக இந்திய பத்திரிகைகளில், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் நம்ம பதிவிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். இந்திய பிரதமர் அவர்களுமே புதிதாக இடைக்கால பிரதமராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திரு முகமது யூனுஸ் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து இந்திய அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கான, குறிப்பாக இந்திய ஹிந்துக்கள், புத்திஸ்டோட பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் தொடர்ந்து அங்கு கலவரங்கள் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வந்துட்டு இருக்கு. முன்னாள் ப்ராசிக்யூட்டராக இருந்த டுரின் ஆஷ்ரஃப் அவர்களுடைய அந்த தலைமுடியை கூட மலிச்சிட்டதாகவும் அவர்கள் வீடு தாக்கப்பட்டதாகவுமே செய்திகள் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நான் சொன்னது மாதிரி இந்த இன்டர்நேஷ்னல் கிரைம் ட்ரிபுனல் அந்த இதில் இருந்தவங்க, சீஃப் ப்ராசிக்யூட்டராக இருந்தவங்க டுரின் அஃப்ரோஸ், அவங்க சில ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு அது அத்தன்டிசிட்டியோடு இருக்குங்கிறது இல்லைன்னு அந்த செய்தி குறிப்பிலேயே வேறு சொல்லியிருக்காங்க. இப்படி இருந்தால் கூட இது அப்படின்னா நடந்திருக்காதா அப்படின்னா இல்லை. ஏன்னா நிலேகுமார் பிஸ்வாஸ் அப்படிங்கிற இவர் வந்து ஒரு மாணவ சங்க தலைவராக இருக்கிறார். அவர் வந்து இந்த மாணவர்கள் ஆரம்பத்தில் போராடுறாங்க இல்லையா, அந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக அந்த போராட்டத்தில் அவர் கலந்துக்கிட்டு ஷேக் ஹசீனாவை அப்புறப்படுத்துவதற்காக போராடுகிறார். சூப்பர். ஆனால் அந்த போராட்டத்திற்கு பின்பு இருக்கக்கூடிய சூழ்ச்சி என்ன, சதி என்னன்னு தெரியாமலே இவரும் இந்த பியர் குரூப் டெண்டன்சிம்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் நடந்தது. அவனுக்கு ஜல்லிக்கட்டுனா என்னன்னே தெரியாது. ஆனாலும் 1.5 லட்சம் பேர் திடீர்னு சேர்ந்துருக்காங்களே, அப்படின்னா இது பெரிய இதாக தான் இருக்கும், நம்மளும் போய் கலந்து போகணும் போயிட்டு சோறு கட்டிட்டுலாம் போயிட்டு வந்தவனா இருக்கான். அதுக்காக இந்த போராட்டத்தை நான் கிண்டல் பண்ணல. அது தார்மீக ஆதரவு ஒரு சில விஷயத்துக்கு கொடுக்கணுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அது என்னன்னு தெரியாம அதுதான் பீர் குரூப் இந்த டெண்டன்சிங்கிறது, ஆட்டிடியூடுங்கிறது. அது மாதிரி இந்த மாணவருக்கான இந்த உரிமைக்கான இது போராட்டம் தானே அப்படின்னு சொல்லி இந்த நிலைக்குமார் பிஸ்வாஸ் போன்றவர்கள்லாம் கலந்துருக்காங்க. இப்போ என்னடான்னா அவர் ஆள் தெரியல, காணலை அப்படின்னு வீட்டிலேருந்துலாம் சொல்கிறாங்களா. அவருடைய சமூக வலைத்தளங்கள்லேருந்து நான் இப்படி எதிர்பார்க்கவில்லை, இந்துக்கள் வந்து இங்கே சேஃபாகவே இல்லை அப்படின்னு அவர் பதிவிடுகிறார். இன்னொன்று, அவர் வாயை திறந்தாலே வந்து செக்குலர் தான், இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக தான் பேசுவார், பாடுவார். ஒரு என்ன ராகுல் ஆனந்தா அப்படின்னு சொன்னாங்க. பார்க்குறதுக்கே வந்து நம்ம இந்த டிஎம் கிருஷ்ணா இருக்கார்ல இங்கே இருக்கிறவர், அது மாதிரியான ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். ராகுல் ஆனந்தாவும் டிஎம் கிருஷ்ணாவும் ஒன்று தான். இவர் திடீர்னு நான் லுங்கி கட்டிக்கிட்டு கூட கர்நாடிக் மியூசிக் பாடுவேன்னா அது மாதிரிலாம் ஒரு வித்தியாசமான ஆள். பார்த்தானுங்க, சரி நம்ம ஆளுகள் தானே போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு அவர் ஜாலியாக இருந்துகிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே போராட்டத்துக்கு பின்னால் வந்து இஸ்லாமிய அடிப்படைவாதம் இருக்கிறதுங்கிறத மறந்துட்டார். அந்த இஸ்லாமிய அடிப்படைவாதத்துக்கு நீ செக்குலர் பேசினாலும் அவங்களுக்கு பிடிக்காதுங்கிறது தலைவனுக்கு தெரியல. வீட்டை வந்து, அதாவது 100 ஆண்டுகள் பழமையான வீடு, பரம்பரை பரம்பரையாக பெரிய மியூசிக் இதில் இருந்தவங்க, அந்த வீட்டை கொளுத்திட்டான். சரி, அங்கே வந்து 3000க்கும் சுச்சம் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. தலைவர் எங்கெல்லாம் ஃபாரின் ட்ரிப்பு போகிறாரோ, மியூசிக் கான்சர்ட் போகிறாரோ, அந்தந்த நாட்டுடைய ஸ்பெஷலான வாத்திய கருவியெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். அதை ஒரு மியூசியம் மாதிரியே அழகாக தலைவன்லாம் வச்சுருந்துருக்காரு. எல்லாத்தையும் கொளுத்தி விட்டாங்க. உடனே இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஆட்களே, பார்த்தீர்களா, இதுதான் அடிப்படைவாத இஸ்லாம், இந்த ராகுல் ஆனந்தாவிற்கு என்று புரிய போகிறது அப்படின்னு நம்ம ஆட்களும் ஃபயர் விட்டாங்க. அதாவது நீங்கள் ஒரு விஷயம், இந்த செக்குலர் பேசக்கூடிய இந்துவை நீங்கள் ஆதரிக்கும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது. இப்போ அவரே என்னென்னா, அவர் அதையும் தாண்டி மனித உறவை பற்றிலாம் அவர் இப்போ பேசுகிறார். என்னென்னா, நீங்கள் யாராவது ஹார்மனி வரணும், அதாவது இந்து முஸ்லீம் உறவு பலப்படுத்துவதற்காக நீங்கள் எது வேண்டுமென்றாலும் செய்கிறீர்களோ, ஒரு கட்டடம் கட்டுகிறீர்களோ, அது சம்பந்தமாக ஒரு நினைவு தூணை எழுப்புகிறீர்கள் என்றால் சொல்லுங்கள், என் வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த அந்த கருவிகளெல்லாம் எரிச்சாங்க, அந்த வீட்டெல்லாம் கொளுத்துனாங்க, அதனுடைய சாம்பலை நான் தருகிறேன், அந்த சாம்பலும் அதில் இருக்க வேண்டும், இதன் மூலமாவது அமைதி பெருக வேண்டும் அப்படின்லாம் அவர் ஒரு ஃபயர் விடுறார். ஏன்னா இந்த அதாவது சாதாரண இந்துவை விட இந்த செக்குலர் பேசக்கூடிய இந்து எவ்வளவு டேஞ்சர் அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த விஷயம் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் பங்களாதேஷில் இந்துக்கள் அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறது மாதிரி அந்த இது பார்த்தோம். டாக்டரை ஒரு சில பேரை அதே போல் செஞ்சுருக்காங்க. இந்திரா காந்தியுடைய கல்ச்சுரல் சென்டர் கொளுத்தப்பட்டது பார்க்குறோம். இஸ்கான் இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். என்னென்னா, ஒரு இஸ்லாமிய அமைப்பு சார்ந்தவர் ஏதோ ஒரு உண்ணாவிரதம் இருக்கார். அந்த உண்ணாவிரதத்தை முடித்து வைப்பதே யாருன்னா இஸ்கான் ஒரு பக்தை வந்து அவருக்கு ஜூஸ் கொடுக்குறது மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். இவர்களையெல்லாம் பாவம் நம்பி இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இவர் வந்து இதே மாதிரி நம்ம இருந்தோன்னா, செக்குலராக இருந்தோன்னா நம்மளெல்லாம் இவங்க ஏற்றுப்பாங்கன்னு அவங்க தப்பாக நினச்சிட்டாங்க போல இருக்குது. அடிப்படையாக இஸ்லாம் அப்படியெல்லாம் ஏற்றுக்காதுங்கிறது அவங்களுக்கு புரியறதுக்கு இவ்வளோ நாள் ஆகியிருக்குது. ஒரே ஒரு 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 நம்பிக்கை, ஒரு கீற்று அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பார்த்தோன்னா இப்போ கடந்த ஒரு 2-3 நாட்களாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரிகிறது. என்னென்னா, பல இடங்களில் இந்துக்கள் வந்து தங்க இராணுவத்தை, ஏன்னா ஒரு வீடியோ பார்த்தா இராணுவத்தில் இருக்கக்கூடியவர் அங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களோடு சேர்ந்து நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர்னு கோஷம் சொல்லி அதை வந்து பல வீட்டெல்லாம் கொளுத்துறான் இல்லையா, அவனும் சந்தோஷமாக அந்த இராணுவத்தினரோடு சேர்ந்து சொல்லக்கூடிய விஷயங்களும் பார்க்குறோம். அப்படிங்கிறப்ப இந்த இராணுவத்தை முழுவதுமாக நம்ப முடியுமான்னு தெரில. அதனால் இப்போ இந்துக்கள் என்னென்னா நைட் ஆனால் தூங்குறதில்ல. இளைஞர்கள் பல இடங்களில் அவர்களே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க. குறிப்பாக அந்த சங்கரி பஜார் அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடத்துல நிறைய இந்துக்களுடைய கடைகள் இருக்கிறது, இந்துக்களுடைய வீடு இருக்குது. நேற்று இரவுக்கு கூட இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் அங்கே வந்து கொளுத்த வந்திருக்காங்க. பிறகு அவர்களுக்கு எப்படி புரியுமோ அப்படி இந்து இளைஞர்கள் அவங்களுக்கு பாடம் எடுத்திருக்காங்க. இது போன்ற பல இடங்களில் நடக்கக்கூடிய விஷயம். நீம்பரேரி, கமார்பாரா, அக்ஸா, தாங்கூர்கான், சாடர், இது போன்ற பல இடங்கள் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இந்துக்களுக்கு எதிராக தீக்கிரையாகிற வீடுகள்லாம் தீக்கிரையான. ஆனாலும் பெரிய அளவிலே நேற்று பங்களாதேஷ் டாக்காவில் வந்து பெரிய இந்துக்கள் எழுச்சி ஒரு எழுச்சி போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அதில் 8 அம்ச கோரிக்கைகளாக அவங்க பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அந்த மைனாரிட்டிகளை வந்து திரும்ப அந்த ரிலீஃப் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை இந்த யூனுஸ் தலைமையிலான இன்டரிம் கவர்மெண்ட் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத 8 அம்ச கோரிக்கையாக வச்சுருக்காங்க. இந்துக்கள் இப்போ வெளியில் வந்து போராடவும் ஆரம்பித்திருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை இருக்கிறது. அந்த தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரு டானிக் மாதிரி நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரு ட்வீட்டும் இருக்குது. குறிப்பாக இந்துக்களுக்கு எதிராக இருக்கக்கூடியதை நீங்கள் அந்த அவங்களுக்கு எதிரான அட்ரோசிட்டியை வந்து தடுத்து நிறுத்துவதற்கான வேலைகளை செய்யணும் அப்படின்னு யூனுஸ் அந்த அரசு இன்டரிம் அரசுக்கு கொஞ்சம் ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. உலகத்தில் எங்கே நடந்தாலும் மனித குலத்திற்கே எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் இந்தியாவிலிருந்து குரல் கொடுக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியாவது டாக்காவில், அதாவது குறிப்பாக பங்களாதேஷில் பாதிக்கப்படக்கூடிய இந்துக்களுக்காக ஒரு ட்வீட்டு, அது ஒரு ஆள் ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்கார். காசாவுக்கு எத்தனை ட்வீட்டுகள் ஜேர்னலிஸ்ட்டுகள் போட்டிருக்காங்க, நவீஷ்குமாராக இருக்கட்டும், இந்த
நடிகர்கள்,
நடிகர்கள், திரைப்பட இது இருக்குது, இந்த விளையாட்டு வீரர்கள் எத்தனை ட்வீட் போட்டிருக்காங்க.
விளையாட்டு வீரர்கள்.
இப்போ இந்த பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிராக கொடுமைகளுக்கு எத்தனை பேர் ட்வீட் போட்டிருக்காங்கன்னு பார்த்தா எல்லாத்துலேயும் 0 0ன்னு இருக்குது. காசாவுக்காக ட்வீட் போட்ட ராகுல் காந்தி இப்போது வரை பங்களாதேஷில் பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்காக ஒரு குரலும் கொடுக்கலைங்கிறத பார்க்குறோம். இதையெல்லாம் மனதிலே வைத்துக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களும் இப்பொழுது தெளிவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. இன்னும் சொல்லப்போனால் அச்சமூட்டக்கூடிய ஒரு வகையில் பெரிய அளவிலே இப்போ இந்திய எல்லைப்புற மாவட்டங்களில் அதிகமாக பங்களாதேஷ்லேருந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்துக்கள்ங்கிற அடிப்படையில் இங்கே நம்ம கொடுத்துட்டா அந்த அந்த இந்துக்களோடு எப்படிப்பட்ட அடிப்படைவாத இஸ்லாமியர்களும் உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்கக்கூடிய எச்சரிக்கையும் நமக்கு இருக்குது. அதனால் ஜஸ்ட் லைக் எல்லாரையும் திறந்து விட முடியாதுங்கிறது. அதனால தான் இப்போ பார்டர் ஏரியாவில் குறிப்பாக இந்த மாநிலங்களை பங்களாதேஷ் அந்த பார்டரை கவனிக்கக்கூடிய வகையில் இப்போ உள்துறை அமைச்சகத்தின் மூலம் ஒரு சிறப்பு கண்காணிப்பு குழு அமைச்சிருக்காங்க. இவங்க அந்த பாதுகாப்பு பணி ப்ளஸ் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்புகளை வழங்க வேண்டிய கூடிய அடுத்த கட்ட திட்டங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நேற்று ஒரு ஸ்பெஷல் அதிகாரியும் அறிவிச்சிருக்காங்க. ஆகவே அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் அச்சம் கொள்ளாமல் அங்கேயே இருப்பதற்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் இந்திய அரசு செய்யுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இது போல் பயந்துக்கிட்டு வரவங்கள அதை இந்துக்களுக்கு எப்படி பாதுகாப்பு நம்ம கொடுக்க போகிறோங்கிறதும் இருக்குது. இதற்கு பின்னால் வந்து இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் நாட்டில் என்ட்ரு ஆகிடக்கூடாதுங்கிற எச்சரிக்கை உணர்வும் இருக்குது. இது ஒரு டெலிகேட் பொசிஷன். ஆனாலும் இதை வந்து நம்ம இந்துக்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டியது. ஏன்னா இப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஹோப்புங்கிறது இந்தியா மட்டும்தான் இந்துக்களுக்கு. அதனால் அதுவும் இப்போ நரேந்திர மோடின்னு ஒருத்தர் இருக்கிறதுனால அந்த நம்பிக்கையோடு தான் வருவாங்க. ஒவ்வொரு இந்துவும் நம்மால் முயன்றது அவங்களுக்கு இந்த நேரத்தில் என்னென்னா, ஒரு சமூக வலைதளங்களோ அவர்கள் பற்றிய செய்திகளை, உண்மையான செய்திகளை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா பங்களாதேஷ் வரைக்கும் வந்துருச்சு, நாளைக்கு இந்தியாவுக்கு வராது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதற்கான வேலைகளை இங்கே பல அமைப்புகள் செய்ய தொடங்கி இருக்கிறது. ஆகவே நாம் எச்சரிக்கையாக ஒரு பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தான் அங்கே பல கலவரங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதிலிருந்து நாம் பாடம் கேட்போம், வரலாற்றிலிருந்து பாடம் கற்போம் அப்படிங்கிறது தான் நம்முடைய செய்தி.